Hallelujah, praise the Lord. இந்த வேளையிலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்திலே எழும்பினதான ஒரு காரியம், இந்த வேதாகமத்திலே எந்த பகுதியில காணப்படுகிறது அப்படின்னா தானியேல் ஐந்தாம் அதிகாரம். இந்த ஐந்தாம் அதிகாரத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா பெல்சாத்சார் பெல்சாத்சார் அப்படிங்கிற ஒரு ராஜா, ரைட்? இந்த ராஜா நெபுகத்நேசார் அப்படிங்கிற ராஜாவினுடைய குமாரன், அவனுடைய மகன் தான் இந்த பெல்சாத்சார், ரைட்? இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, தன்னுடைய அரண்மனையில் ஆயிரம் பேருக்கு ஒரு மிகப்பெரிய விருந்து பண்ணுகிறான். விருந்து, என்ஜாய் பார்ட்டி. ஆயிரம் பேரை அரண்மனைக்கு கூப்பிடுறான். கூப்பிட்டு ரொம்ப ஜாலியாக இந்த குடித்து குமாலம் போடுறது அப்படிலாம் சொல்லுவோம் அல்லவா, அதுபோல ஒரு என்ஜாய் பார்ட்டியை கண்டக்ட் பண்ணுகிறான் இந்த பெல்சாத்சார், ரைட்? அதில் குறிப்பாக என்ன பண்ணுறாங்கிறத நம்ம கூர்ந்து கவனிக்கணும். என்ன பண்ணுறான், தேவ ஆலயத்துக்குள்ள போய் சில பாத்திரங்களை எல்லாம், வெசல்ஸ் எல்லாம் அங்கிருந்து எடுத்துக்கொண்டு வந்து அந்த பாத்திரங்களிலே திராட்சை ரசத்தை ப்ரிப்பேர் பண்ணுகிறான் இந்த பெல்சாத்சார் ராஜா. தேவ ஆலயத்தில் இருக்கிற பாத்திரங்கள்லாம் எதுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும்? தேவனுக்கென்று சில காரியங்களை பண்ணும்படியாக பயன்படுத்தப்படுகிற பாத்திரங்கள், தேவாலயத்துக்கு சொந்தமான பாத்திரங்கள். அந்த பாத்திரங்களை வெளியில கொண்டு வந்து அதுல திராட்சை ரசத்தை ப்ரிப்பேர் பண்ணி இந்த ஆயிரம் பேருக்கு குடிக்க கொடுக்கிறான் இந்த பெல்சாசார் ராஜா. மாத்திரமல்ல, குடித்து அப்படியே கும்மாளம் போட்டுட்டு இருக்கும்போது அந்நிய தேவர்களை புகழ்ந்து தள்ளுகிறார்கள். கல்லும் மண்ணுமா இருக்கிற அந்நிய தேவர்கள், வசனம் அப்படி சொல்லுது, அதுதான் நானும் மீன் பண்ணுகிறேன். நான்காவது வசனம் தானியேல் அஞ்சு நாலு வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்து தள்ளுகிறார்கள். பிரைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடவுள் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? மேலிருந்து அவர் பயங்கர கோபப்படுறாரு. என்னடா அது, ஜீவனுள்ள தேவனா இருக்கிற என்னை விட்டுட்டு அந்நிய தேவர்களை புகழ்கிறார்களா அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு பயங்கர கோபம் வந்து இவன் எங்க திராட்சை ரசத்தை பரிமாறி என்ஜாய் பார்ட்டியை கண்டக்ட் பண்ணி கொண்டிருக்கிறானோ அந்த அரண்மனைக்குள்ளேயே அந்த அங்க இருக்கிற ஒரு சுவரில் ஒரு மனுஷ கை விரலை அனுப்புறாரு கர்த்தர். மனுஷ கை விரல் போல ஒரு கை விரலை அங்க அனுப்புறாரு அரண்மனைக்குள்ள. வாட்ச் பாருங்க, தானியேல் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஏராளமான டீட்டெயில நீங்களே பார்த்துக் கொள்ளுங்க, சும்மா கதை மாதிரி சொல்லிடுறேன், எல்லாருக்கும் புரியணும், ரைட்? ஒரு மனுஷ கை விரல் போல ஒரு கை விரலானது அந்த அரண்மனைக்குள்ள அப்படியே வருது. வந்து இவங்க குடிச்சு குமாலம் போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்கிற ஒரு சுவரில் அந்த கைவிரல் ஏதோ ஒன்று எழுதுது, ஏதோ ஒன்று கைவிரல் அப்படியே எழுதுது.
கைவிரல் எழுதுகிறத இந்த ராஜா பார்க்கறான். பெல்சாசார், அது ஒரு கைவிரல் தெரியுது, மனுஷ கைவிரல் அப்படின்னு வசனம் சொல்லுது. மனுஷ கைவிரல் போல ஒரு கைவிரல் வந்து அந்த அரண்மனை சோத்துல என்னமோ எழுதுது. இந்த குடிபோதையில் இருக்கிற அந்த ராஜா, என்னடா என்னமோ எழுதுது, எழுத்து என்னன்னு புரியல, எழுத்தும் புரியல, ஒண்ணுமே புரியல, அர்த்தமும் புரியல. ஐயா குடிபோதையில் இருக்கிறாரு, எப்படி தெரியும்? வாய்ப்பே இல்லைல்ல. ஆனா ஏதோ ஒரு பயம் அவனுக்குள்ள ஆட்கொள்ளுகிறான், பயத்தினால் ஆட்கொள்ளுகிறான். யார் இந்த ராஜா? உடனே டென்ஷன் ஆகி தன்னுடைய ராஜாங்கத்தில் இருக்கிற ஜோசியக்காரர்கள், குறி சொல்லுகிறவர்கள் அவர்களெல்லாம் கூப்பிட்டு அரண்மனைக்குள்ள கூப்பிட்டு, ஹே பாருங்கய்யா, இந்த செவுத்துல ஏதோ மனுஷ கைவிரல் போல வந்ததுப்பா, வந்து ஏதோ ஒரு எழுத்தை எழுதியிருக்குது பாருங்கப்பா, அந்த எழுத்து என்னன்னு தெரியல, எழுத்து தெரிஞ்சாதான் அர்த்தத்தை என்னால் கண்டுபிடிக்க முடியும், எனக்கு ஒண்ணுமே புரியல, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் சொல்லுங்கய்யா அப்படின்னு அவர்களிடத்துல கேட்கிறான். ஆனா இந்த ஜோசியக்காரர்களாலும் குறி சொல்லுகிறவர்களாலும் அந்த எழுத்து என்னன்னு கண்டுபிடிக்கவே முடியல பாருங்க, ஒருத்தனாலும் கண்டுபிடிக்க முடியல. ராஜாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு, முகமெல்லாம் அப்படியே வேர்க்குது, முக நாடி அப்படியே வேறுபடுகிறது. ரைட்? இதெல்லாம் சீன் ஓடிட்டே இருக்கும்போது அந்த அரண்மனைக்குள்ள இருக்கிற ராஜாவினுடைய ராஜாத்தி இந்த சீனெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறாள். உடனே இந்த ராஜாத்தி அந்த விருந்து சாலைக்குள்ள ஓடி வந்து இந்த ராஜாவின் இடத்துல ஒரு தகவலை சொல்லுகிறாள். ராஜானுடைய முகம் வேறுபட்டு இருக்கிறத பாக்குறா. ராஜாவுடைய பக்கத்துல போய், ராஜா ராஜா ஒன்றும் கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, இந்த எழுத்து என்னன்னு தெரியணும், அந்த எழுத்துக்கு அர்த்தம் என்னன்னு தெரியணும், அவ்வளவுதானே, ரைட்டு. நான் ஒரு ஆளை ரெக்கமெண்ட் பண்ணுகிறேன், எனக்கு ஒரு நபர் தெரியும், தேவாதி தேவன் ஜீவனுள்ள தேவனுடைய ஆவி அந்த மனுஷனுக்குள்ள இருக்குது, அந்த மனுஷனை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்க அப்பா நெபுகத்நேச்சார் காலத்துல, அவர் ராஜரீகம் பண்ணின காலத்துல நான் ரெக்கமெண்ட் பண்ணுகிற இந்த மனுஷனை வச்சுதான் உங்க அப்பா ஏராளமான காரியங்களுக்கு விளக்கங்களை எல்லாம் பெற்று கொண்டிருந்தார். நீங்க எப்படி இந்த எழுத்துக்கு அர்த்தம் தெரியலன்னு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்களோ, அதே போல உங்க அப்பா நெபுகத்நேச்சாரு அவர் கண்ட சொப்பனங்களுக்கெல்லாம் அர்த்தம் தெரியாம தவித்து கொண்டிருந்த நேரத்துல நான் ரெக்கமெண்ட் பண்ணுகிற இந்த நபர் தான் அவர் கண்ட, உங்க அப்பா கண்ட சொப்பனங்களுக்கெல்லாம் வியாக்கியானத்தை கொடுத்தார். அந்த நபரை இப்ப நீங்க கூப்பிடுங்க, இந்த எழுத்து என்னன்னு அவரு சொல்லிடுவாரு, அந்த எழுத்துக்கு அர்த்தம் என்னன்னு அவரு சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லி இந்த ராஜாத்தி ராஜாத்தி ராஜாவினுடைய மனைவி குயின் ராஜாத்தி ரெக்கமெண்ட் பண்ணுகிறாள்.
பாருங்க, முக்கியமான சமாச்சாரம். அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அதுவும் அவள் அவள் எப்படி ரெக்கமெண்ட் பண்ணுகிறாள், அந்த வசனத்தை வாசிங்கன்னா தான் அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும். அதை வாசிக்கிறேன் கேளுங்கள். தானியேல் அஞ்சாம் அதிகாரம் பதினோராவது வசனம். ம் தானியேலை குறித்து எந்த விதத்தில் ரெக்கமெண்ட் பண்ணுகிறாள் அந்த ராஜாத்தி, கூர்ந்து வாசிக்க வேண்டிய வசனம். வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்க. என்ன சொல்றாரு? சொல்றாள், உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறான், அவனுக்குள் பரிசுத்த தேவர்களுடைய ஆவி இருக்கிறது. உம்முடைய பிதாவின் நாட்களில், உங்க அப்பா நெபுகத்நேசாருடைய நாட்களிலே வெளிச்சமும் விவேகமும் தேவர்களின் ஞானத்துக்கு ஒத்த ஞானமும் அவனிடத்தில், இந்த தானியேல் இடத்துல காணப்பட்டது. ஆகையால் உம்முடைய பிதாவாகிய நெபுகத்நேசார் என்னும் ராஜாவானவர் அவனை சாஸ்திரிகளுக்கும் ஜோசியருக்கும் கல்தேயருக்கும் குறிசொல்லர்களுக்கும் அதிபதியாக வைத்தார். ஐயா, அவ்வளவு அழகா தானியேலை குறித்து இந்த ராஜா ரெக்கமெண்ட் பண்ணுகிறார். ஒரு காரியத்தை கவனிச்சீங்களா? இந்த பெல்சாசாருக்கு இந்த விவரம் தெரிஞ்சிருக்கணும் ஐயா, இல்லையா? தன்னுடைய தகப்பனா நெபுகத்நேசார் அரண்மனையில இப்படி ஒரு கேலிபரான ஸ்கில்ஃபுல்லான பர்சன் இருந்திருக்கிறானா, இருக்கிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும் இந்த ஆளுக்கு. இந்த ஆளு தான் குடிச்சிட்டு குமாலம் போட்டு இருக்கிறானே, எப்படி தெரியும்? வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பே இல்லை. ஆனா இவருடைய மனைவி ராஜாத்திக்கு விவரம் தெரிஞ்சிருக்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அப்போ ஒரு கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் என்னன்னா, இந்த தானியேல் என்ற அந்த மனிதன் இந்த ராஜாத்திய எந்த அளவு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இருக்கணும், அந்த ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிங்க ஐயா. எவ்வளோ நல்ல காரியங்களின் மூலமா அந்த ராஜாத்தியை அந்த தானியேல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இருக்கிறான். அதனாலதான் அந்த ராஜாத்தி இவ்வளோ விவரங்களை அப்படியே அள்ளி தெளிக்கிறாள் தன்னுடைய ராஜா பெல்சாச்சார்கிட்ட. அப்ப காலத்திலிருந்து என்னால அந்த தானியேல் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற விவரம்லாம் மாத்திரமில்ல. பன்னிரெண்டாவது வசனம் இன்னும் என்ன சொல்றா அப்படின்னா, சொப்பனங்களை வியாப்தி பண்ணுகிறதும் புதை பொருள்களை வெளிப்படுத்துகிறதும் கருகலானவைகளை தெளிவிக்கிறதுமான அறிவும் புத்தியும் விசேஷித்த ஆவியும் ஒன்றென்று காணப்பட்டது. இவ்வளோ விவரத்தையும் இந்த ராஜாத்தி சொல்றா அந்த பெல்சாசாருக்கிட்ட. அதுக்கப்புறம் பெல்சாசார் சொல்றான், ஆஹா இவ்வளோ அருமையான ஒரு மனுஷன் இருக்கிறானாமா, தன்னுடைய மனைவி ராஜாத்தி சொல்லுகிறத கேட்கறான் பாருங்க. இல்லையே, கூர்ந்து ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். தானியேல் இந்த ராஜாத்தி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இருக்கிறான் ஒன்று. ரெண்டாவது, இந்த ராஜாத்தி எந்த அளவு இன்ஃப்ளூயன்சியல் பர்சனாலிட்டியாக அந்த ராஜ அரண்மனையில ராஜாவுக்கு இருந்திருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்தையும் நீங்க கூர்ந்து கவனிக்கணும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற மனைவிமார்களே, உங்களுக்குரிய ஒரு தகவல் இதுக்குள்ள புதைந்து இருக்கிறதாக நான் உணர்கிறேன். உங்க வீட்டில் உங்க ஹஸ்பண்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்சியல் பர்சனாக நீங்க இருக்கிறீர்கள். உங்களால காணப்பட முடியும், காணப்பட முடியும். புருஷன் அடிக்கிறான் சார், கர்த்தருக்கு பயப்படாத மனுஷனா இருக்கிறான் சார், ஜெபமெல்லாம் பண்ண மாட்டேங்கிறார், ஆலயத்துக்கெல்லாம் வர மாட்டேங்கிறாரு, நான் பைபிள் படிச்சா பைபிளை கிழிச்சு தூக்கி போடுறாரு அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற மனைவிமார்களே, உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களால் உங்க கணவன்மார்களுக்கு முன்பாக ஒரு இன்ஃப்ளூயன்சியல் பர்சனாக உங்களால் விளங்க முடியும், விளங்க முடியும். கர்த்தர் உங்களுடன் இருக்கிறார். அதுக்கப்புறம் நீங்க வாட்ச் பாருங்க, இந்த பெல்சாத்சார் இந்த தானியேலை கூப்பிட்டு அனுப்புறான் அரண்மனைக்கு. அப்பா தானியேல், உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்ற ராஜாத்தி சொல்லிட்டாப்பா, இவ்வளோ சமாச்சாரம் உனக்குள்ள இருக்குதாப்பா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு உன்னை குறித்து கேள்விப்பட்டேன் அப்படிங்கிற சமாச்சாரத்தை எல்லாம் சொல்லுகிறான் தானியேல் இடத்துல. அப்ப இந்த ராஜாத்தி எவ்வளோ இன்ஃபர்மேஷனை தானியேலை குறித்து தெரிந்திருக்கிறதுனால தான் தன்னுடைய ராஜாவுக்கு இந்த தானியேலை குறித்ததான தகவல்களை இவளால பரிமாற முடிந்தது. அப்ப உங்களுக்கு ஏராளமான தகவல்கள் தெரிந்திருக்க வேண்டும். பாருங்க, வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குது, யார் யாரெல்லாம் தீர்க்கதரிசிகள், எப்படிலாம் அவங்க ஃபங்க்ஷன் பண்ணாங்க, தேவாதி தேவன் எப்படிலாம் இந்த வேதத்தில் செயல்பட்டு இருக்கிறாரு, இந்த மாதிரி தகவல்கள் எல்லாம் நீங்க அறிந்தவர்களாக காணப்படுவீர்கள் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன் மனைவிமார்களே, உங்க குடும்பத்தில் உங்க புருஷனாகிய ராஜாவுக்கு முன்னால நீங்க ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக, கடவுளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக உங்களால் காணப்பட முடியும், காணப்பட முடியும். இது மாத்திரமில்லை, எஸ்தர் புஸ்தகத்தில் கூட பார்க்கலாம். ம் பழைய ஏற்பாட்டில் எஸ்தர் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்குது அல்லவா, அதில் நீங்கள் வாட்ச் பார்த்தீங்கன்னா எஸ்தர்னு உடனே நான்கு கேரக்டர் இன்னாரும் உங்கள் மனக்கண் முன்னால் வந்திருக்கணும். எஸ்தர் ராஜாத்தி, அகாஸ்வேரு ராஜா, மொர்தெகாய், ஆமான், இந்த நான்கு கேரக்டர் இன்னாரும் வந்திருக்கணும். ரைட், அதுக்குள்ளெல்லாம் போக போறதில்ல. குறிப்பா எஸ்தர் ராஜாத்தியை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. எஸ்தர் ராஜாத்தி கூட இந்த அகாஸ்வேரனுடைய அரண்மனையில எவ்வளவு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக காணப்பட்டு இருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு தகவலை எஸ்தர் ஐந்தாம் அதிகாரத்துல ஒன்னுல இருந்து கடைசி வரைக்கும் நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல ஏராளமான காரியங்கள்லாம் இருக்குது. குறிப்பா ஒன்னுல இருந்து மூணு வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா எஸ்தர் ஐந்தாம் அதிகாரத்துல இந்த எஸ்தர் ராஜாத்தி அகாஸ்வேருடைய அரண்மனையில எவ்வளவு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனா இருந்ததுனால அந்த அரண்மனை முட்டை வரைக்கும் போய் அந்த அரண்மனைக்குள்ள அந்த அரண்மனை முற்றத்துல ராஜா உள்ள உட்கார்ந்து இருக்கிறாரு, கட்டில உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த அளவுக்கு இந்த ராஜாத்தி உள்ள போய் ராஜாவுடைய முகத்தை பார்க்க முடிந்தது பாருங்க. உள்ள உட்கார்ந்து ராஜா அந்த ராஜாத்தி எஸ்தரை பார்க்கறான். என்னம்மா எஸ்தர், உனக்கு என்ன வேணும்? ஏன்னா அவ்வளவு சீக்கிரமா அந்த ராஜா இருக்கிற அந்த ரூம்குள்ள யாரும் போக முடியாது, ராஜாத்தியா இருந்தாலும் போக முடியாது. சப்போஸ் இந்த ராஜா செங்கோலை நீட்லினா அவ்வளவுதான், ராஜாத்தி அவுட்டு, கொலை பண்ணிடுவாங்க ராஜாத்திய. அதுதான் அதனுடைய பேக்ரவுண்டு. நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ராஜாத்தி தன்னை பார்க்க வருகிறதை ராஜா அகாஸ்வேரு ராஜா பார்க்கிறான். தன்னுடைய ரூம்ல இருந்து தன்னுடைய செங்கோலை உடனே நீட்டுகிறான். நீட்டினோடனே வேற யாரு சிப்பாய்கள் யாரும் இந்த ராஜாத்தியை ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப உடனே வாமா என்னம்மா உனக்கு வேணும் அப்படின்னு அகாஸ்வேரு ராஜா கேட்க, இந்த தருணத்தை எஸ்தர் ராஜாத்தி பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய குலத்தை சேர்ந்த யூத குலம் எவ்வளவு பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகிறது இந்த ஆமான் என்ற ஒரு மனுஷனால அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்தை எல்லாம் விளக்கி சொல்லுகிறாள் தன்னுடைய ராஜாவுக்கு, அகாஸ்வேரு ராஜாவுக்கு. நேரடியா சொல்லல, மறைமுகமா ஒரு விருந்துக்கு கூப்பிடுவா. அந்த விருந்துக்கு கூப்பிட்டு அங்க உட்கார வச்சு அந்த நேரத்துல அகாஸ்வேரு ராஜாவின் இடத்துல இந்த ஆமான் பையன் என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கறான், தன்னுடைய தன்னுடைய குலத்தை சேர்ந்த யூத குலத்துக்கு விரோதமா என்னென்ன காரியங்கள்லாம் அந்த ஆமான் செய்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் பிச்சு பிச்சு அப்படியே காட்டுகிறாள் அகாஸ்வேரு ராஜாவுக்கு. அந்த ஸ்டோரி அப்படியே வாட்ச் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஆமான் தூக்கிலிடப்படுகிறான். இந்த யூத குலத்துக்கு மிகப்பெரிய ரட்சிப்பு கிடைக்கிறது. மிகப்பெரிய ரட்சிப்பு யூத குலத்துக்கு கிடைக்கிறது. எப்படி கிடைச்சது? இந்த எஸ்தர் அப்படிங்கிற இந்த ஒரு ராஜாத்தின் மூலமாக அந்த யூத குலத்துக்கே மிகப்பெரிய ரட்சிப்பு கிடைத்ததாக இந்த எஸ்தர் புஸ்தகம் சொல்லுகிறது பாருங்க. அந்த முழு யூத குலத்துக்குமே ஒரு ரட்சிப்பு கிடைக்கும்படியான ஒரு சூழல் உருவானதுன்னா அதற்கு காரணமா இருந்தது யாரு? எஸ்தர் ராஜாத்தி. எஸ்தர் ராஜாத்தி தன்னுடைய ராஜாவினுடைய அரண்மனையில அகாஸ்வேரு ராஜாவுக்கு முன்பாக ஒரு இன்ஃபுளுன்ஷியல் பர்சனாக, இன்ஃபுளுன்ஷியல் ராஜாத்தியாக விளங்கினதுதான் காரணம். இன்னும் ரெண்டு காரியத்தை எனக்குள்ள ஆவியானவர் உணர்த்தினார், அதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். புதிய ஏற்பாட்டில் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினஞ்சுல இருந்து இருபத்தி நான்கு வரையிலான வசனங்களை, மத்தேயு இருபத்தி ஏழு பதினஞ்சுல இருந்து இருபத்தி நாலு வாட்ச் பார்த்தீங்கன்னா, பிலாத்துவினுடைய அரண்மனை, நசரேயனா இயேசு கிறிஸ்துவானவர் அங்கே அந்த கோர்ட் சீன், அது பிலாத்துனுடைய அரண்மனையில என்கவுண்டர் பண்ணப்படுகிறார், நியாயம் விசாரிக்கப்படுகிறார். மக்கள்லாம் குயோ முயோன்னு கத்திட்டு இருக்கிறாங்க. என்ன கத்துறாங்க? பிலாத்துடைய அரண்மனையில் இருக்கிற அந்த மக்கள்லாம், இயேசுவை சிலுவையில் அறையும், பரபாசை விடுதலையாக்கும், இயேசுவை சிலுவையில் அறையும், பரபாசை விடுதலையாக்கும் அப்படின்னு குயோமுயோன்னு கத்துட்டு இருக்கிறாங்க. பிலாத்து பார்க்குறான், ஏயா அப்படி கத்துறீங்க? இவர் பார்த்தா நல்ல மனுஷனா தெரியுதையா, ஏயா அவரை நான் சிலுவையில் அறையணும், இவரை நான் விடுதலை பண்ணிடுறேயா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்துல கெஞ்சறான் ஜனங்களுக்கு முன்னால. ஆனா ஜனங்கள் விட மாட்டேங்கிறாங்க. இந்த சீன் ஓடிட்டே இருக்கும்போது குறிப்பா பத்தொன்பதாவது வசனம், மத்தேயு இருபத்தி ஏழு பத்தொன்பது வாட்ச் பார்த்தீங்கன்னா, இந்த பிலாத்துவினுடைய மனைவி இந்த காரியங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறா. அந்த அரண்மனையில நடக்கிற காரியங்களாம், பிலாத்துனுடைய அரண்மனையில் நடக்கிற காரியங்களாம். உடனே பிலாத்துனுடைய மனைவி அந்த ஸ்பாட்டுக்கு ஓடோடி வருகிறாள். பத்தொன்பதாவது வசனம், மத்தேயு இருபத்தி ஏழு பத்தொன்பது. இங்க கூர்ந்து கவனிக்க வேண்டிய சமாச்சாரம். இதெல்லாம் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறோம் பாருங்க. அவள் ஓடி வருகிறாள், பிலாத்துனுடைய மனைவி ஓடி வருகிறாள். வந்து பத்தொன்பதாவது வசனம் என்ன சொல்றா? நீங்க அந்த மனுஷனுக்கு ஒன்றும் செஞ்சிடாதீங்க, நேற்று நைட்டு தூங்கும் போது கனவுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், அவர் ஒரு நீதிமான். பிலாத்துனுடைய மனைவிக்கு தெரியுது ஐயா, இந்த இயேசு ஒரு நீதிமான் அப்படிங்கிறத சொப்பனத்திலே நான் கண்டேன் அப்படின்னு இந்த இயேசுவை குறித்ததான ஒரு நல்ல தகவலை பிலாத்துவின் இடத்திலே சொல்லுகிறாள் இந்த பிலாத்துனுடைய மனைவி. So the point to be focus என்ன அப்படின்னா, பிலாத்துனுடைய மனைவி அந்த பிலாத்துனுடைய அரண்மனையில எப்படி ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக காணப்பட்டு இருந்தால் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடிகிறது அல்லவா இந்த உதாரணத்திலையும். அதுக்கப்புறம் பிலாத்துக்கும் தெரியுது. அப்புறம் நீங்கள் வாட்ச் பார்த்தீங்கன்னா, சரிப்பா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், ஏன் ரத்த புள்ளியை என் தலையில் நான் சுமத்தி கொள்ள மாட்டேன், நான் கை கழுவுறேன்னு சொல்லிட்டு ஒரு பேசினில் தண்ணி எடுத்து கை கழுவிடுவார். யாரு? பிலாத்து. தான் இவரை ஒன்றும் செய்ய மாட்டேன், நீங்கள் என்னமோ பண்ணிக்கங்கப்பா அப்படின்னு சொல்லி கை கழுவி விடுகிறார். அப்போ பிலாத்தினுடைய அரண்மனையில் பிலாத்துவுக்கு முன்னால ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாலிட்டியாக இந்த பிலாத்தினுடைய மனைவி காணப்பட்டாளா இல்லையா? காணப்பட்டாள், காணப்பட்டாள். பெல்சாசார் அரண்மனையில் பெல்சாசாருடைய மனைவி ராஜாத்தி ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன். அகாஸ்வேரின் அரண்மனையில் எஸ்தர் ராஜாத்தி அகாஸ்வேர் ராஜாவுக்கு முன்னால ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக காணப்பட்டார். இந்த இடத்துல மத்தேயு இருபத்தேழுல பிலாத்துவினுடைய அந்த அரண்மனையில் பிலாத்துவினுடைய மனைவி ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக காணப்பட்டார். அப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, பெண்கள் நினைச்சா பெண்கள் மாத்திரம் கர்த்தருக்கு முன்னால் உண்மையா ஆவியில நிறைந்தவர்களாக பக்காவா ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாக காணப்பட்டால், நான் ஆழமாய் சொல்லுகிறேன், நிச்சயமாக சொல்லுகிறேன், எப்பேற்பட்ட புருஷனா இருந்தாலும் சரி, கர்த்தர் அண்டையிலே அவர்களை கொண்டு வந்து இந்த பெண்மணிகளினாலே கொண்டு வர முடியும் என்று நான் ஆழமாய் நம்புகிறேன். எப்போ மனைவிமார்கள் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக விளங்கும் பட்சத்தில். Praise the Lord. Hallelujah. அப்ப என்ன சார் சொல்ல வர்றீங்க இந்த வீடியோவில் அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லைங்க. உங்க வீட்டில் இருக்கிற புருஷமார்களுக்கு முன்னால மனைவிகளா இருக்கிற நீங்க ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக விளங்க முடியும். ஒன்று. ரெண்டு, அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பர்சனாக நீங்க விளங்கும் போது அதை நிமித்தம் உங்க புருஷன் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவராய் இருப்பார் என்று சொன்னால், நீங்க காண்பிக்கிற அந்த இன்ஃப்ளூயன்ஸின் மூலமாக நிச்சயமாய் நாள் ஒன்று வரும், அவர் கர்த்தரை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை கர்த்தர் உங்க மூலமா ஏற்படுத்தி தருவார் என்று நான் சொல்லும்படியாய் ஆசைப்படுகிறேன். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.